வணக்கம். ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்குரிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இன்று இன்றும் இலங்கையிலே பல்வேறு முக்கியமான இடம்பெற்ற நிகழ்வுகளின் தொகுப்பை உங்களுக்காக இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். இந்த செய்திகளின் மிக பிரதானமான நோக்கமே இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற மக்களுக்கு மிக அவசியமான, அதுபோல இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்களுக்கும் மிக இலங்கையை பற்றி மிக தேவையான விடயங்களை தொகுத்து கொண்டு வருவது. அன்றைய நாளுக்கான முழுமையான முக்கியமான விவரங்கள் இங்கே இருக்கும், உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் இங்கே இருக்கும். தனியே ஒரு செய்தியை மட்டும் முழுவதுமாக அலசாமல் பல்வேறு செய்திகளை எடுத்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். இதனால் தான் சில நேரங்களில் இந்த செய்திகளின் நீளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் பிரதானமான செய்திகள் அத்தனையும் உள்ளடக்க வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இருக்கிறது. உங்களிடமிருந்து கிடைத்து வருகின்ற விமர்சனங்கள் ஆகியவற்றை அவதானித்து அதற்கேற்றது போல சில விடயங்களை செப்பனிட்டுக் கொண்டு வருகிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைய நாளிலும் செம்மணி புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. அதுபோல இலங்கையிலே அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற கைது நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இன்றைய நாளில் இனிய பாரதி கிழக்கு மாகாணத்திலே கைது செய்யப்பட்டுகிறார். கருணா அம்மான் குழு, அதுபோல பிள்ளையான் அணி ஆகியவற்றில் பிரதானிகளில் ஒருவராக விளங்கியவர், பிள்ளையானின் மிக நெருங்கிய சகா என்று குறிப்பிடப்படுகின்றவர் இனிய பாரதி என்று அழைக்கப்படுகின்ற புஷ்பகுமார். இவரது கைது பெரிய அளவில் பலருக்கு அதிர்ச்சிகளை கொண்டு வராவிட்டாலும் கடந்த காலங்களில் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதுபோல அனுராதபுரம் சிறைச்சாலையில் அடிக்கடி இவர் கைது செய்து சிறை வைக்கப்பட்டிருந்தது, விளக்கமறியல் வைக்கப்பட்டிருந்தது, இவரை பற்றி முன்பு எழுந்த பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆகியவற்றை பற்றி இப்பொழுது மீண்டும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அதுபோல இவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தனிப்பட்ட ரீதியில் ஏராளமானவை. அவை பற்றி ஒரு சில விடயங்களையும், யார் இந்த இனிய பாரதி, சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகிற பிள்ளையானுக்கும் இவருக்கும் இடையிலான தொடர்பு எத்தகையது, கடந்த கால குற்றச்சாட்டுகள் இவை இவை, இந்த விடயங்களை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இதே போல செம்மணி அகழ்வின் போது எடுக்கப்பட்டு வருகின்ற ஒவ்வொரு எண்புக்கூட்டு தொகுதிகளும் எங்களுக்கு கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு பயங்கரங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதை பற்றிய விழிப்புணர்வு இப்பொழுது புலம்பெயர் சமூகங்களால் சர்வதேச நாடுகளெங்கும் கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்க, கனடாவில் உள்ள நினைவு தூபியில் இந்த செம்மணி அகழ்வின் போது எடுக்கப்பட்டு வருகின்ற எம்மவர்களது எண்புக்கூட்டு தொகுதிகளை அடையாளப்படுத்தும் விதமாக அங்கே விளக்குகள் சிவப்பிலே ஒளிரவிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கின்ற மற்றொரு முயற்சி என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. கொத்தலாவலை பாதுகாப்பு பல்கலைக்கழகம் அண்மை காலமாக செய்திகளில் அடிபடுகின்ற ஒரு விடயம். இதிலே எம் பெற்றோருக்கான எமது மாணவர்களுக்கான சில விடயங்களும் தங்கியிருக்கின்றன. அண்மை காலத்தில் இந்த அரசாங்கம் எடுத்து வந்த நடவடிக்கைகள் கடுமையாக கண்டிக்கப்பட்டன, கல்விசார் சமூகத்தினால் கண்டிக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் இது பற்றிய கேள்விகளை எழுப்பியிருந்தார். நேற்றைய நாளிலும் சஜித் பிரேமதாஸ் இது பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருக்க, இப்போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தில் சற்று பின்வாங்கி இருக்கின்றார். இப்போது அரசாங்கம் புதிதாக சொல்லியிருக்கின்ற விடயம் என்ன? இந்த கொத்தலாவலை பல்கலைக்கழகத்தில் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்புக்காக அனுமதிக்கப்படுகின்ற மாணவர்கள் குறித்து வெளியாக இருக்கின்ற புதிய விடயங்கள் கட்டாயமாக எங்களுக்கு தேவையானவை. அதை பற்றிய விடயங்களை கொண்டு வரப்போறேன். நாட்டிலேயே தொடர்ந்தும் துப்பாக்கி கலாச்சாரம் பயங்கரமாக இப்பொழுது தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் சம்பவங்கள் மூலமாக எங்களுக்கு சொல்லி வருகின்ற செய்திகள் நாடு இப்போது மிக ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறது என்பதுதான். இன்று அதிகாலை வேளையில், ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் கொஸ்கம பக்கம் அவிசாவளை பக்கம் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இத்தனை விடயங்களின் மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க ஒரு இளைஞர் நடத்திய விசித்திர போராட்டம் இன்றைய நாளில் கொழும்பிலே இடம்பெற்றிருக்கிறது. அதை பற்றியும் பார்ப்போம்.
விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கிடையில் ஒரு ஞாபகப்படுத்தல். இலங்கையிலே வாழுகின்ற பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அதுபோல சர்வதேச நாடுகளிலே வசிக்கின்ற தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, இலங்கையின் மிக பிரதானமான இடத்திலே அமைந்திருக்கின்ற ஒரு ஆலயம் கொழும்பிலே, கொழும்பின் வர்த்தக மையம் என்று கருதப்படுகின்ற புறக்கோட்டை பகுதி, கொட்டாஞ்சேனை பகுதி இரண்டும் இணைகின்ற இடமான ஐந்து லாமி சந்தியிலே ஸ்ரீ கதிரேசன் வீதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு ஆலயம். உங்களில் பல பேர் கொழும்பிலே இருந்து வெளிநாடுகளுக்கு புறப்பட்டவர்களாக இருந்தால், இல்லாவிட்டால் கொழும்பில் இருந்த வர்த்தக பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் வந்து போனவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஸ்ரீ கதிரேசன் வீதி. அந்த கதிரேசன் வீதியிலே இருக்கிறது கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம். இலங்கையிலே குறிப்பாக கொழும்பிலே வேல் வைத்து வழிபடுகின்ற ஒரே ஒரு முருகன் தலம் என்று சொல்லலாம். அந்த முருகன் தலத்தின் கும்பாபிஷேக நிகழ்வு நாளை திங்கட்கிழமை இடம்பெறவிருக்கிறது. இந்த ஆலயம் குறித்த ஒரு விசேட செய்தி தொகுப்பை என்னுடைய இன்னும் ஒரு யூடியூப் தளத்திலே வழங்கியிருக்கிறேன். அந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன, பண்டை பெருமைகள் என்ன, இப்போது இந்த புதிதாக ஆலயம் எழுந்திருக்கின்ற இந்த விடயங்கள் என்ன என்பது குறித்து இன்றைய நாளில் அந்த ஆலயத்தில் இடம்பெற்ற எண்ணெய் காப்பு நிகழ்விலே நானும் கலந்து கொண்டிருந்தேன். அதை பற்றிய படங்களின் தொகுப்பு ஃபேஸ்புக் பக்கத்தில் இருக்கிறது. எனவே இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், இது கொழும்பின் ஒரு பிரதான தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற வர்த்தக பெருமூர்கள் அதிகமாக புழங்குகின்ற ஒரு இடம் என்ற அடிப்படையில், எங்களது இருப்புக்கு மிக முக்கியமானது என்ற அடிப்படையில் அதை பற்றி ஞாபகப்படுத்தலை தந்திருக்கிறேன். ஆர்வம் உள்ளவர்கள் நாளைய தினம் கலந்து கொள்ளலாம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இனிய பாரதி என்று அழைக்கப்படுகின்ற புஷ்பகுமார் இன்றைய நாளில் கைது செய்யப்படுகிறார். இவர் கிழக்கு மாகாணத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சம்பந்தப்பட்டிருந்த ஒருவர் என்று சொல்லி கருதப்படுகின்ற ஒருவர். கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினராக இருந்தவர். யுத்த காலத்திலே கருணாணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர். அந்த காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு கடத்தல் சம்பவங்களில் இவரது பெயர் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. பல இளைஞர் யுவதிகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் குறித்து இவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. போலீசில் பல்வேறு முறைப்பாடுகள் இருந்தன. இதன் அடிப்படையில் இவர் இன்று அதிகாலை வேளையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அணியினர் புலனாய்வு நடவடிக்கையை மேற்கொண்டு இனிய பாரதியை கைது செய்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். தங்களுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் திருக்கோவில் பகுதியில் உள்ள முனியக்காடு என்ற இடத்தில் உள்ள வீடொன்றில் இவர் ஒளிந்திருந்த வேளையில் புலனாய்வு படையினர் சுற்றி வளைத்து இவரை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையானோடு மிக நெருக்கமாக தொடர்புகளை பேணி வந்த ஒருவர், அவரது மிக நெருங்கிய சகா என்று குறிப்பிடப்பட்ட ஒருவர். கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருந்தன. அம்பாறையில் இயங்கி வந்த பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த இனிய பாரதிக்கு அந்த காலத்திலே மஹிந்த ராஜபக்ச தேசமானிய பட்டத்தை வழங்கியிருந்த வேளையில் அது மிக பெரும் சர்ச்சையாக ஒரு பக்கம் வெடித்திருந்தது. பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கும் புஷ்பகுமார் கே புஷ்பகுமார் என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த இனிய பாரதிக்கும் இடையிலான நீண்டகால தொடர்புகள் குறித்து பல்வேறு செய்திகள் கடந்த காலங்களில் வெளியாகியிருந்தன. இவர் மீதான பிரதான குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரையில் ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கின் போது இனிய பாரதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக அங்கே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கிலே பிள்ளையானின் சகா ஒருவரால் இவர் சாட்சியாக பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கிலே இனிய பாரதி வழங்கிய வாக்குமூலத்தை பின்னர் மாற்றிக் கொண்டதாக குறிப்பிடப்படுகிறது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் சிசிடி அவர்கள் பதிவு செய்து கொண்ட இவரது வாக்குமூலத்திலே கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற துப்பாக்கி பிள்ளையானிடம் இருந்ததாகவும் பின்னர் இனிய பாரதியிடம் கொடுக்கப்பட்டதாகவும் முன்பு சாட்சியங்கள் மூலமாக குறிப்பிடப்பட்டிருந்தது. சாட்சியத்தை பின்னர் இவர் மாற்றி அமைத்தார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு நீதிமன்றத்திலே பின்னர் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்.
கைது மற்றும் தடுப்பு காவலை பொறுத்தவரையில் இனிய பாரதி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதலில் கைது செய்யப்பட்டார். அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தினால் பல முறை இவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து கருணா அம்மானும் பிள்ளையானும் விநாயகமூர்த்தி முரளிதரனும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனும் விலகிய வேளையில் அவர்களோடு சேர்ந்திருந்தவர். இதன் அடிப்படையில் இவரும் புலிகள் இயக்கத்தில் முன்பு இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பிள்ளையான் கிழக்கு மாகாணத்தில் ஒரு மிக முக்கியமான அரசியல் தலைவராக பின்னாளில் முதலமைச்சராக இருந்த வேளையில் இனிய பாரதி அவரது அரசியல் நடவடிக்கைகளோடு தொடர்பட்ட ஒருவராக இருந்தார். அவரது பாதுகாவலராகவும் பிரதான கட்சியின் மிக முக்கியமான உறுப்பினர்கள் ஒருவராகவும் கருதப்பட்டிருந்தார். பிள்ளையான் குறித்த சில வழக்குகளில் இனிய பாரதி ஒரு முக்கியமான சாட்சியாக காணப்பட்டிருந்தார். இப்பொழுது சிவநேசத்துறை சந்திரகாந்தன் உள்ளே, இனிய பாரதியும் அவரோடு சேர்த்து உள்ளே. இன்றைய நாளில் இடம்பெற்ற இனிய பாரதியின் கைது தொடர்பாக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில், தனிப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு கடத்தல்கள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாகவும் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதே போல கடந்த காலத்தில் அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்ற தமிழ் அரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மிக முக்கியமான உறுப்பினராக இருந்த சந்திர நேரு அவர்களது கொலை தொடர்பாகவும் இவரது கைது இடம்பெற்றிருப்பதாக இந்த நாளில் ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி இருந்தன. இது தொடர்பாக சமூக வலைத்தளத்திலே சந்திர நேரு அவர்களது புதல்வரும் ஒரு பதிவு ஒன்றை இட்டிருந்தார் என்பதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒருவருக்கு தான் இலங்கை அரசாங்கம் சார்பாக சமூக சேவைக்காக வழங்கப்படுகின்ற மிக உயர்வான விருதுகளில் ஒன்றான தேசிய மானிய விருதை இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அப்போது அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகித்திருந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களுக்காக அவரது சகாவாக வழங்கிய இனிய பாரதிக்கு இந்த விருதை வழங்கியிருந்தது ராஜபக்ச அரசாங்கம். இவர் சமூக விரோதியாக அடையாளம் காணப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அந்த காலத்தில் பதிவாகி இருந்தன. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் இலுப்பை கடவை வீதியில் சொகுசு வாகனம் ஒன்றிலே கேரள கஞ்சா கடத்திய நிலையில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதேபோல் அம்பாறை திருக்கோவில் அக்கரைப்பற்று ஆலையடிவேம்பு ஆகிய பிரதேசங்களில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை பல பேர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாகவும் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இனிய பாரதியை தமிழ் பொதுமக்களை கடத்தி காணாமலாக்கியது தொடர்பான பல்வேறு முறைப்பாடுகளில் மையப்படுத்தி காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவில் பல பேர் முறைப்பாடுகளை பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக அம்பாறையில் இலங்கை இராணுவத்தின் உதவியோடு இனிய பாரதி பொதுமக்களை கடத்த பயன்படுத்திய இலக்கத்தகடற்ற வெள்ளை வேன் பற்றி அந்த காலத்தில் சிங்கள ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகி இருந்தது முக்கியமானது. இனி தொடர்ந்து வருகின்ற நாட்களில் இடம்பெறுகிற விசாரணைகள் மூலமாக பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்படும் என்பது மட்டும் உறுதியான ஒரு விடயம். இதேவேளையில் இன்று இரவு போலீசார் வழங்கியிருக்கின்ற தகவலில் அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமாரை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளராகவும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்தவரான இனிய பாரதி என்று அழைக்கப்படுகின்ற கே புஷ்பகுமாரையும் அதுபோல அவரது சகாவான சசிதரன் தவசீலன் என்பவரை மட்டக்களப்பு சந்திவெளியில் வைத்தும் கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் இன்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருக்கோவில் பிரதேச சபையின் தவிசாளராக உதயகுமார் தமிழரசு கட்சி சார்பாக பதவியேற்றிருந்தார்.
Chemmani புதைகுழி அகழ்வு தொடர்பாக தொடர்ச்சியாக உலக நாடுகள் இப்பொழுது கவனம் செலுத்தி வருகின்றன. சர்வதேச ரீதியாக இதை கொண்டு செல்ல வேண்டும், சர்வதேச ரீதியில் இது பற்றி அதிகமாக பேசப்பட வேண்டும் என்பதில் புலம்பெயர் மக்கள் மிக பெரும் முனைப்பை காண்பித்து வருகின்றார்கள். நல்ல விடயம். காரணம், கடந்த காலங்களில் மறுக்கப்பட்ட நீதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் அனைவருக்கும் இருக்கின்ற ஒரு ஆர்வம், தணியாத தாகம் ஒன்று. இது கட்டாயமாக இடம்பெற வேண்டிய ஒன்று. இதை சரியான முறையில் எவ்வாறு நெறிப்படுத்தி கொண்டு செல்வது? அந்தந்த நாடுகளில் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற நாடுகளில் தங்களது மக்கள் பிரதிநிதிகள் மூலமாக இவை அந்தந்த நாடாளுமன்றங்களில் ஒலிக்கப்பட வேண்டும். நேற்றைய நாளில் நான் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் இது பற்றி குறிப்பிடப்பட்டிருந்ததும், கேத்தரின் வெஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் சர்வதேச தொடர்பாளர், குறிப்பாக காமன்வெல்த் என்று அழைக்கப்படுகின்ற பொதுநலவாய நாடுகள், அதுபோல ஆசிய பிராந்தியம் ஆகியவற்றுக்கான பிரதி செயலாளர் இது பற்றிய உறுதிமொழி ஒன்றை வழங்கியிருந்தார். கனடிய நாடு, கனடிய அரசாங்கம் தொடர்ச்சியாக இது பற்றி கரிசனத்தை செலுத்தி வருகிறது. அண்மைய நாட்களில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் ஆஸ்திரேலியாவும் சற்று பின்தங்கி இருந்தாலும் இவையும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக நிச்சயமாக குரல் கொடுக்கக்கூடியவை. இதன் அடிப்படையில் இந்த நாளை பொறுத்தவரையில் கனடாவில் அங்கே உள்ள தமிழ் மக்களுக்கான இனவழிப்பு நினைவு தூபியிலே சிவப்பு வெளிச்சம் ஒளிரவிடப்பட்டிருக்கிறது. சிவப்பு விளக்கிலே அங்கே ஒளிரவிடப்பட்டு இந்த செம்மணிக்கான நீதி கோரி ஒரு வலியுறுத்தல் முன்வைக்கப்படுகிறது. செம்மணி புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட தமிழ் மக்களை நினைவு கூறும் வகையில் பிராம்டனில் உள்ள இந்த தமிழின அழிப்பு நினைவகம் இப்பொழுது சிவப்பு நிறத்தில் ஒளியூட்டப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை செம்மணியில் புதைக்கப்பட்டோர், காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற இன அழிப்புக்கு நீதி வேண்டி, அதுபோல தாயகத்தில் மக்களால் முன்னெடுக்கப்படுகின்ற தொடர்ச்சியான கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக டண்டாஸ் சதுக்கத்தில் இந்த நாளில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக கனடிய தமிழ் சமூகம் தெரிவித்திருந்தது. நல்ல விடயம். தொடர்ச்சியாக இப்படியான அறநெறி வழியிலான அரசியல் சாராத முன்னெடுப்புகள் கட்டாயமாக இடம்பெற வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய நாளில் செம்மணியில் அகழ்வில் இடம்பெற்ற விடயங்கள் என்ன? மொத்தமாக இப்பொழுது நாற்பத்தேழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதுவரையில் நாற்பத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு தனியாக பாதுகாக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் பதினோராவது நாளாக இந்த நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட வேளையில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு இன்றைய நாளிலும் முன்னெடுக்கப்படுகின்றது.
Left එක දැන් විසිපහ නේද?
දැන් දුන්නේ ලෙෆ්ට්
ස්කල් එක විශේෂ ස්කල් නේ.
இந்த செம்மணி பற்றிய விடயங்கள் வரும்போது அரசாங்கம் தன்னுடைய பொறுப்பு குரலிலிருந்து இன்னும் முற்றுமுழுதாக விடுபடவில்லை என்றாலும் இதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. கடந்த கால அரசாங்கங்கள் தான் இதற்கு பொறுப்பு. சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்கவின் காலத்திலே தான் இது இடம்பெற்றது. அதை தொடர்ந்து வந்த கொடுமைகளை கொண்டு சென்றதிலும் இதற்கான பொறுப்பு கூறல் நடவடிக்கையிலிருந்து நழுவி இருந்ததிலும் மஹிந்த ராஜபக்சவின் காலத்துக்கு அரசாங்கம் தொடக்கம் இறுதியாக வந்த அத்தனை அரசாங்கங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதற்கு பிறகு வந்த நல்லாட்சி கால அரசாங்கங்களில் இது பற்றிய விசாரணைகள் கொஞ்சமாவது இடம்பெற்றன. ஒரு சில முக்கியமான விடயங்கள் வெளிக்கொண்டு வரப்பட சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அத்தனைக்கும் தீர்வு தருவோம், அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்ட ஆட்சி இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தாலும் இதுவரைக்கும் இது பற்றிய விடயங்களிலிருந்து விலகி வருவதை பார்க்கிறோம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இதுவரை செம்மணி விடயங்கள் குறித்து தன்னுடைய கருத்தையும் தெரிவிக்கவில்லை. விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சர் சர்வதேச தலையீட்டை மறுக்கிறார். இதேவேளை ஊடக அமைச்சர் அமைச்சரவை சார்பாக தன்னுடைய கருத்துக்களை சொல்பவர் குறிப்பிடுகிறார், இந்த விடயத்தில் மக்களுக்கான விசாரணைகள் நீதியான முறையில் இடம்பெறுவதை தாங்கள் உறுதிப்படுத்துவோம். இப்படி இருக்கின்ற வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டார். செம்மணி போன்ற பேரவலம் இனி ஒருபோதும் இடம்பெறாது என்று அமைச்சர் சந்திரசேகரன் குறிப்பிட்ட விடயத்தை பற்றி. ஆனால் இது அவர் குறிப்பிட்ட மிக தெளிவான விடயம் ஒன்று. செம்மணி என்பது ஒரு அடையாளம் தான். இதே போல ஆயிரம் ஆயிரம் செம்மணிகளை சுதந்திர இலங்கையில் தமிழர் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இனி நடக்காது என்பது மகிழ்ச்சிகரமான விடயமாக இருந்தாலும் என்ன நடந்தது என்று சொல்லப்படும் போது மனோ கணேசன் குறிப்பிடுகின்றார், செம்மணி என்ன ஆவா குழு வெட்டி கொன்று புதைத்த குழியா? இல்லை, அரசாங்கம் முன்னெடுத்த ஒரு விடயம், அரசாங்கத்தின் படையினர் முன்னெடுத்த ஒரு விடயம். எனவே இதை இந்த தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அவலத்தின் பின்புலம் என்னவென்று சொன்னால், அரசாங்கம் இந்த பொறுப்பு குரலிருந்து விலகி இருந்தது. பேரினவாதம், அரச பயங்கரவாதம், இராணுவவாதம், அதுபோல போர் வெற்றி போன்ற விடயங்கள். எனவே இந்த அரசாங்கம் இதற்கான பொறுப்பு கூறல் நடவடிக்கையாக இதுவரை காலமும் தீராத தேசிய இன பிரச்சினை தீர்ப்பதற்கான முன்னெடுப்புகளை முன்னெடுத்தால் தான் இனி ஒருபோதும் இது இடம்பெறாது என்ற உறுதிமொழியை வழங்கலாம் என்பது. எனவே அது பற்றி இந்த அரசாங்கம் பொறுப்பு கூறல் உடனான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். இந்த அரசாங்கம் இது பற்றிய வெளிப்படையான விடயங்களை இங்கே கொண்டு வர வேண்டும். இதுதான் நாங்களும் இப்பொழுது தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற ஒரு முக்கியமான விடயம். இப்படி இருக்கும்போது கடந்த கால அரசாங்கங்களில் குறிப்பாக சமாதான தேவதையாக ஆட்சிக்கு வந்து அதற்கு பிறகு சகலரையும் கொன்று குவித்த நவாலி தாக்குதல் தொடக்கம் மிக முக்கியமான இன வழிப்புகளில் ஈடுபட்டவரான சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்கவின் பதினோரு ஆண்டுகால ஆட்சி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஐந்து நவம்பர் பத்தொன்பது வரை பதினோரு ஆண்டு காலம் அவரது ஆட்சியிலே இடம்பெற்ற மிக முக்கியமான கொலைகளை பற்றி இன்றைய நாளில் ஒரு பட்டியலுடைய பார்த்தேன் சமூக வலைதளத்திலே. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கு பிறகு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பு சார்பாக தமிழ் கட்சிகள் பல ஒன்றாக சேர்ந்து நிறுத்திய பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம், சந்திரிகா பண்டாரநாயக்காவின் ஆட்சியிலே இடம்பெற்ற மிக முக்கியமான தமிழர்கள் மீதான அழிப்புகள். நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய தாக்குதல் எங்களுக்கு தெரியும். நூற்று முப்பத்தொரு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் அந்த விமான குண்டு தாக்குதலில். முதலில் சந்திரிகாவின் அரசாங்கம் இதை முற்றுமுழுதாக மறுத்திருந்தது. விடுதலை புலிகள் தான் கொல்லப்பட்டார்கள், பொதுமக்கள் இல்லை என்று சொல்லி மறுத்திருந்தார்கள். அப்போதே அவரது கோர முகம் வெளிப்பட்டிருந்தது. பின்னர் நாகர்கோவில் பாடசாலை படுகொலைகள் நூற்று முப்பத்தி ஏழு தமிழர்கள், அது தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு. தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செம்மணி படுகொலைகள் நூற்று நாற்பது பேர். பிப்ரவரி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு குமரபுரம் படுகொலைகள் நூற்று நாற்பத்தி மூன்று பேர். நாச்சிக்குடா படுகொலைகள் அதே தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் நூற்று நாற்பத்தி ஆறு. யாழ் தம்பிராஜ் சந்தை குண்டுவீச்சு நூற்று நாற்பத்தி எட்டு பேர். மல்லாவி படுகொலைகள் நூற்று ஐம்பது பேர் என்று பட்டியல் மிக நீளமான ஒரு பட்டியல் உண்டு. இதிலே தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி கைதாடி கிருஷாந்தி உட்பட தமிழின படுகொலைகள் நூற்று ஐம்பத்தொரு பேர் என்று இந்த பட்டியல் நீளுகிறது. இதிலே இரண்டாயிரமாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக இரண்டாயிரமாம் ஆண்டு இறுதியாக இடம்பெற்ற மிக கொடூரமான மிருசுவில் படுகொலைகளில் நூற்று எண்பது பேர் கொல்லப்பட்டார்கள். இது மட்டுமல்லாமல் இது தனியே தமிழர் வாழ்கின்ற இடங்களில் மட்டுமல்ல, புனர்வாழ்வுக்காக அழைத்துச் செல்லப்பட்ட தமிழ் கைதிகள், தமிழ் அரசியல் கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பண்டாரவளை பிந்துனுவேவ படுகொலை மறக்க முடியாத ஒரு துயரம். அங்கே நூற்று எழுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். எனவே இதிலே ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆட்சி காலத்திலே பதினோரு வருடங்களில் முக்கியமான இருபத்தைந்து படுகொலை சம்பவங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சந்திரிகாவுக்கு முன்னர் ஆட்சியிலே இருந்த ஜனாதிபதிகளான J R Jayewardene, Ranasinghe Premadasa, D B Wijetunga இவர்களது ஆட்சியிலிருந்து பின்னர் கைமாறியிருந்த மஹிந்த ராஜபக்ச காலத்து இனப்படுகொலைகள் பற்றிய பதிவுகளையும் தான் தொடர்ச்சியாக பதிவிட இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். எனவே சமாதான காலம் என்று குறிப்பிட்டு சமாதானத்தை நோக்கிய ஆட்சி என்று வந்த சந்திரிகாவின் காலத்திலே தான் இடம்பெற்ற இந்த படுகொலைகளின் பட்டியல் மிக கொடூரமானவையாக எங்களுக்கு இருக்கின்றன. இவற்றுக்கான நீதிகள் ஒருபோதும் எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆனால் செம்மணியிலிருந்து ஆரம்பித்தால் தான் நாங்கள் ஒரு சில காலத்தில் எங்களுக்கு கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களை இந்த சர்வதேசத்துக்கு வெளிக்கொண்டு வர முடியும். என்ன காரணத்தால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மக்கள் விடாமல் தங்களுக்கான சுயாட்சி வேண்டும், தங்களுக்கான உரிமை வேண்டும் என்று கேட்டு வருகின்ற விடயங்களில் உள்ள நியாயத்தன்மை வெளிப்படும். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அவிசவடை கொசுகுமை பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம். மோட்டார் சைக்கிளில் வந்தோர் பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்றின் மூலமாக முச்சக்கர வண்டியிலே வந்த மூன்று பேரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதிலே ஒரு சிறுமியும் காயமடைந்திருக்கிறார். பன்னிரண்டு வயது அவருக்கு. அவரது தாயார் முப்பது வயது. அதுபோல அந்த முச்சக்கர வண்டியிலே பயணித்த இன்னொரு ஆடவர், அவருக்கு வயது நாற்பத்தி நான்கு ஆகியோர் இந்த துப்பாக்கிச் சூட்டிலே படுகாயமடைந்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் உடனடியாக அந்த இடத்திலிருந்து அகன்றிருக்கின்றார்கள். இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். என்ன காரணத்தால் இவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது, அதுபோல யார் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருந்தவர்கள் என்று. எனவே இப்போது சர்வசாதாரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. நான் நேற்று ஒரு பட்டியலை குறிப்பிட்டேன். இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் அறுபத்தி ரெண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இப்போது இந்த வருடம் முடிவடைவதற்கிடையில் அது நூறை தாண்ட போகிறது, நூற்று ஐம்பதை தாண்ட போகிறது, இன்னும் எத்தனை பேரது உயிர்களை பலியெடுக்க போகிறதோ தெரியாது. நாங்கள் ஒரு பக்கத்தில் சில பேர் அமைதியாக இருக்கிறோம். காரணம், இதெல்லாம் இரண்டு போதைப் பொருள் கும்பலுக்கு இடையிலான மோதல்கள், எனவே அடித்துக் கொண்டு சாகட்டும். ஆனால் இடைநடுவே அகப்படுகின்ற மக்கள், அதுபோல வெளியே தெரியும் போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற பயம், உளவியல் ரீதியிலான தாக்கம், மோட்டார் சைக்கிளில் இரண்டு பேரை ஒன்றாக கண்டவுடன் எங்களுக்கு ஏற்படுகின்ற பதற்றம் போன்ற விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டும். கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பின் புறநகர் பகுதிகள், அதுபோல கம்பஹாவின் ஒரு சில பகுதிகளில் இடம்பெற்ற சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது முன்னூறு பேருக்கு மேலே கைது செய்யப்பட்ட விடயத்தை சொல்லுகிறது. இதே போல ஒரு சம்பவம் நேற்றைய நாளில் தெற்கு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. காலி மற்றும் மாத்தறையை மையப்படுத்திய பல்வேறு இடங்களில் போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது நானூற்று எழுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்படுகிறார்கள்.
சிறு குற்றங்களை இழைத்தோர், போதைப் பொருள் குற்றங்களில் சம்பந்தப்பட்டோர், கடந்த கால துப்பாக்கிச்சூடு சம்பவங்களினால் தேடப்பட்டு வந்தோர், போலீசாரினால் அண்மை காலமாக வலை விரித்து தேடப்பட்டு வந்தோர் என்று பல பேர் இந்த பட்டியலில் உள்ளடங்கி இருப்பதாக தெரிகிறது. இவர்களுக்கு எதிரான தீவிரமான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதிலே நூறுக்கு மேற்பட்டோர் கண்டிப்பாக கடந்த கால குற்றங்களின் அடிப்படையில் தேடப்பட்டு வந்தோர் என்று போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவங்கள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, இன்றைய நாளில் ஒரு கைது, விசித்திரமான கைது ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஒரு விசித்திரமான போராட்டத்தை நடத்திய இளைஞரை முன்னிறுத்தி வெலிக்கந்தையைச் சேர்ந்த வேலையற்ற பட்டதாரி இளைஞர், இருபத்தி மூன்று வயது அவருக்கு, கொழும்பு ஒன்று காலிமோ திடலுக்கு அந்த சுற்றுவட்டத்துக்கு அருகே உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து சமிச்சை விளக்கு, அதன் உயரம் இருபது அடிக்கு மேலே, அந்த இருபது அடி உயரமான போக்குவரத்து சமிச்சை விளக்கிலே ஏறி நின்று தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார் இந்த இளைஞர். அவர் வேண்டிக் கொண்ட முக்கியமான விடயம், ஜனாதிபதியை தான் சந்திக்க வேண்டும் என்று. வேலையற்ற இளைஞர் இந்த ஜனாதிபதியின் சந்திப்புக்காக கோரிக்கை ஒன்றை முன்வைத்து இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். இதையடுத்து போலீசார் அவரை இறங்கச் சொல்லி பல்வேறு வேண்டுகோள்களை முன்வைத்த போதிலும் இறங்க மாட்டேன் என்று மறுத்திருந்த அவரை பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி, கிரேன் போன்ற உயர தூக்கிகளை பயன்படுத்தி அதற்கு பிறகு இவரை பாதுகாப்பாக மீட்டெடுத்ததாகவும், அதற்கு பிறகு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பிறகு நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தி இருப்பதாகவும் தெரிகிறது. விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த வேலையற்ற இளைஞர்கள், பட்டதாரிகள், அதுபோல எதிர்கால பட்டதாரிகள் மற்றும் பல்கலைக்கழகம் செல்வோர் போன்றோர் மட்டுமல்லாமல் அண்மை காலமாக பல பேர் அவதானித்து வந்த மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று இந்த கொத்தலாவலை பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பு பற்றிய விடயம். இந்த விடயம் குறித்து இப்பொழுது அரசாங்கம் ஒரு யூ டேர்னை அடித்திருப்பதாக தெரிகிறது. அண்மை காலமாக இந்த அரசாங்கம் பல்வேறு இடங்களில் இப்படியான யூ டேர்ன்களை அடித்திருக்கிறது, தவிர்க்க முடியாத காரணங்கள். ஆனால் ஒன்று, இந்த யூ டேர்னை நாங்கள் கிண்டல் அடிக்க கூடாது. ஒரு பக்கம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காரணம் என்னவென்று சொன்னால், தவறென்று தெரிந்த பிறகு அந்த விடயங்களை உடனடியாக மீள் வாங்கிக் கொள்வது அது பிரச்சனையே இல்லை, சரியான ஒரு விடயம் தான். காரணம் தவறென்று அவர்கள் ஏற்றுக்கொள்வது. ஆனால் தவறை சமாளித்து அது தாங்கள் சரியானது என்று விடாப்படியாக நின்று மிக தவறான பாதையில் மக்களை அழைத்துச் செல்வது கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஜெனரல் சர் ஜோன் கொத்தலாவலை பாதுகாப்பு பல்கலைக்கழகம், சுருக்கமாக ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் கே டி யூ, இதன் வைத்திய பீடம் இருக்கிறது. இந்த வைத்திய பீடத்துக்கு மாணவர்களை சேர்ப்பது தொடர்பான பரிந்துரைகளை வழங்குவதற்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட அந்த குழுவின் பரிந்துரைகள் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தலைமையிலான இந்த குழுவில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ மற்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங் ஆகியோரும் இடம்பெற்றிருந்தார். இதிலே பத்து பரிந்துரைகளை இந்த குழு சமர்ப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. இந்த விவரங்கள் கிடைத்தவுடன் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது பற்றி ஒரு முக்கியமான விடயத்தை இந்த நாளில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த பரிந்துரைகளுக்கு பிறகு அவர் குறிப்பிட்ட விடயம், கொத்தலாவலை பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கம் முற்றுமுழுதாக அதை நிறுத்தவில்லை. எனவே மீண்டும் பழைய முறையிலேயே மாணவர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகிறார். கொத்தலாவலை பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கு தேசிய மாணவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ள இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்.
தங்களுக்கு, அதாவது இலங்கையில் இருக்கின்ற வைத்தியசாலை வசதிகள் மற்றும் வரையறுக்கப்பட்ட பயிற்சிகள் வழங்குவது தொடர்பிலான சில தீர்மானங்களுக்கு தாங்கள் வர வேண்டியிருந்தது. அமைச்சர் தான் சுகாதார அமைச்சரும் கூட. எனவே இது தொடர்பாக பல்கலைக்கழகங்களில் உபவேந்தர்களை அழைத்து தானும் பிரதமரும் கலந்துரையாடியதாகவும், எனவே இந்த வைத்திய பீடத்துக்கு ஏற்கனவே முன்பு அறிவிக்கப்பட்டதுபடி வெளிநாட்டு மாணவர்களையும் அதுபோல கேடேட் என்று அழைக்கப்படுகின்ற இராணுவ பயிற்சி பெற்ற மாணவர்களை மட்டும் சேர்ப்பது பற்றி ஒரு ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டதாக இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. எனவேதான் தேசிய மாணவர்களை உள்வாங்குவது நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டதுக்கு தான் கடுமையான எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டிருந்தது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடமிருந்து. எனவே இதை தாங்கள் தற்காலிகமாகத்தான் நிறுத்தியிருப்பதாகவும், இந்த பல்கலைக்கழகத்துக்கு வருகின்ற வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு மாணவர்களின் தொகையை தாங்கள் ஆராய வேண்டியிருந்ததாகவும், இப்போது தேசிய மாணவர்களை முன்னைய நடவடிக்கை போலவே தாங்கள் இப்பொழுது ஈடுபடுத்தி வருவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது பற்றி தான், இந்த நடைமுறையை பற்றி, இந்த அரசாங்கம் எடுத்த மோசமான நடவடிக்கைகள் பற்றி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய நாளில் தன்னுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தியிருந்தார். கேடியு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பல்கலைக்கழகத்திலே எம்பிபிஎஸ் சேர்க்கை குறித்து ஒரு சர்ச்சையான விடயம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. எம்பிபிஎஸ் பட்டப்படிப்புகளுக்கான சேர்க்கை கொள்கையில் அண்மையில் இந்த மாற்றத்தை கொண்டு வந்து, குறிப்பாக டே ஸ்காலர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பகல் நேர மாணவர்கள் இல்லாவிட்டால் வெடிவாரி பட்டப்படிப்புகளை தேசிய மட்டத்தில் இலங்கையில் மேற்கொள்கின்ற மாணவர்களுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு துணை அமைச்சரான அருண ஜெயசேகர சிறப்பு அறிக்கை ஒன்றை கொண்டு வந்து எம்பிபிஎஸ் பாடநெறியானது கேடேட்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும் என்று குறிப்பிட்டதான் இந்த சர்ச்சைக்கான காரணம். இதையடுத்து நாடு முழுவதும் மிக பெரும் எதிர்ப்பு ஒன்று வெளிப்படுத்தப்பட்டது. காரணம், இலங்கையிலே கல்வி கற்க விரும்புகின்ற எம்பிபிஎஸ் பட்டப்படிப்புக்காக தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றை நாடக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கின்ற ஒரு வழிமுறையாக கேடியு பல்கலைக்கழகம் இருந்தது. இதையடுத்துதான் எதிர்க்கட்சித் தலைவர் தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இந்த அரசாங்கம் தன்னுடைய கல்விக் கொள்கைகளில் மாற்றங்களை கொண்டு வருகிறது, கொள்கை முரண்பாட்டை கொண்டு வந்திருக்கிறது. அமைச்சரவை எதிர்க்கட்சியை அவமதித்த பிறகு இப்போது தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இது தங்களுடைய நிலைப்பாட்டில் தாங்களே எடுத்திருக்கின்ற மாற்றங்கள். அதுபோல மாணவர்கள் மீதான தாக்கம் அண்மை காலமில் அண்மை காலமாக நூற்றுக்கணக்கான தகுதியான மாணவர்கள் நிச்சயமற்ற நிலையில் இப்பொழுது விடப்பட்டிருக்கிறார்கள். வெளிநாட்டு சேர்க்கைகளுக்காக போராடி இருந்தார்கள். அடிப்படை உரிமைகள் மனுக்களை தாக்கல் செய்த பிறகுதான் அவர்களுக்கு இப்போது இந்த அனுமதி இந்த அரசாங்கத்தினால் வழங்கப்படுகிறது. பெற்றோர்களின் மன உளைச்சல் இருக்கிறது. அதுபோல நாடாளுமன்றத்திலே தேவையில்லாத விடயங்களை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தின் நேரத்தை வீணடித்திருப்பதும் இங்கே முக்கியமானது. பிழையை உணர்ந்த பிறகுதான் இந்த அரசாங்கம் திருத்திக் கொள்கிறது. அதே போல கல்வி கட்டமைப்பு மீதான நம்பிக்கை இப்பொழுது இழக்கப்படுகிறது என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதே போல உள்நாட்டிலே தகுந்த மாணவர்கள் தங்களது பணத்தை கட்டி உள்நாட்டு கல்வியை பெற்றுக்கொள்ள விரும்பும் மாணவர்களை தவிர்ப்பதன் மூலமாக வெளிநாட்டுக்கு இந்த பணத்தை நாங்கள் இழக்கிறோம். எனவே நாட்டுக்கு வருகின்ற வருவாய் இழக்கப்படுகிறது. எனவே இந்த அரசாங்கம் இந்த முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கடந்த காலங்களில் அவர் சொல்லியிருந்தார். பார்த்தால் இன்று அரசாங்கம் அதை அப்படியே ரிவர்ஸ் அடித்து மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. நல்லது, உடனடியாக இதை திருத்திக் கொண்டது மிக பெரும் இழப்புகளை இப்பொழுது தவிர்த்திருப்பதாக அமைந்திருக்கிறது என்பது சிறப்பானது. இதே போல இந்த அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட குழுவினர் கொடுத்திருக்கின்ற பரிந்துரைகள் பத்தை பற்றி அறிந்து கொள்ள உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அந்த முழுமையான பரிந்துரைகளை A R V Loshan News அந்த Facebook பக்கத்திலே வழங்கி இருக்கிறேன். இந்த கல்வி நடவடிக்கைகள் தொடர்பாக கேடியு பல்கலைக்கழகத்தில் இனி வரப்போகின்ற அடுத்த கட்ட கல்வி பரிந்துரைகள் தொடர்பான விடயங்களை பற்றி அறிந்து கொள்ள விரும்புவோருக்கு அது முழுவதுமாக தகவல்களை தருவதாக இருக்கும். இது பற்றி உங்கள் கருத்துக்களையும் தயவு செய்து கமெண்ட்ஸ் மூலமாக குறிப்பிடுங்கள். கேள்விகள் இருந்தால் அவற்றை கொண்டு வாருங்கள். நாங்கள் சரியான ஒரு உரையாடலை தகுந்த விதத்திலே கொண்டு செல்வோம்.